இது வரைக்கும் மாமியார் மருமக சண்டையா இருந்தது, இப்ப சக்காலத்து சண்டையா மாறி இருக்கு. ஐயா எடப்பாடியும் அண்ணி அண்ணாமலையும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கல, ஒருத்தர் ஒருத்தர் கடிச்சுக்கிறாங்க. நீ என்னை இங்கே கடிச்ச, இரு நான் உன்னை இப்ப இங்கே கடிக்கிறேன் பாருன்னு மாறி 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 அப்படியே அன்பை பொழிஞ்சுக்கிறாங்கன்னு வைக்கல. இப்போ அண்ணாமலைன்ட்ட போயிட்டு, அண்ணே ஐயா எடப்பாடியாரு, எது எடப்பாடி பழனிசாமியா, இனிமே அந்த பேரை என்கிட்ட சொல்லாத, அந்த பேரை அவருக்கு செட் ஆகலை, வேற என்ன பேருன்னு வைக்கலாம் அப்படின்னா நான் தூ பழனிசாமின்னு வைங்க. என்னண்ணே துப்புரிய பெரிய மனுஷன் இப்படிலாம் பண்ணலாமான்னு கேட்டா, யோ நான் தூன்றது அவருக்கு ஒரு பட்ட பேரியா, அதுதான் அவருக்கு செட் ஆகும். நான் தூ பழனிசாமினா நம்பிக்கை துரோகி பழனிசாமி, அந்த பேரை எடுத்து அப்படியே கண்ணாடியில் அவர் மூஞ்சியை பார்க்க சொல்லு, பச்சக்குன்னு அவருக்கே அவருக்கு ரொம்ப பிடிக்குன்னா பார்த்துக்கய்யா அப்படின்னு அவர் சொல்ல, இந்த பக்கம் ஐயா எடப்பாடியார்ட்ட போய், ஐயா அண்ணா அண்ணாமலை அண்ணாமலையா அந்த பேர்லாம் அவருக்கு செட் ஆகாது, அவருக்கு இனிமே வடமாலைன்னு பேர் வச்சுங்க. ஏன்னா அந்த ஆள் சுடுற வடைக்கெல்லாம் வண்டி வைக்க முடியாது, பெருசாக ஒரு ஏரோப்ளானை எடுத்து வந்து தான் அள்ளிட்டு போகணும். எவ்வளவையா சுடுவேன், சும்மாவே வாயை திறந்தாலே எதையாச்சும் ஒன்று சுட்டு தள்ளிக்கிட்டே இருக்காப்புல, என்னைக்காச்சும் அந்த ஆள் உண்மையை பேசி பார்த்துருக்கியா அப்படின்னு ரெண்டு தெய்வங்களும் மாறி மாறி கட்டி சுட்டு உருள்றாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. பட் இதுக்கெல்லாம் ஆளாளுக்கு ஒவ்வொரு காரணத்தை வேற சொல்றாங்க. இவர் சைடு இவர் சொல்றாரு, அவர் சைடு அவர் சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் சொன்ன அந்த வாக்கு மூலத்தை நம்ம பார்ப்போமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. பழனிசாமியா சார் அவரு, பழனிசாமியா அவரு பாவச்சாமி சார், மொத்த பாவத்தோட உருவமே அவர் தான். எங்க ஐயாவுக்கு முதுகுல குத்துன பாவி, எவ்வளவு நம்புனார் அவரை, இப்படி அநியாயமா அவரை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாப்புலையே அப்படின்னு அண்ணாமலை ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் பழனிசாமி ஐயா, நானாவது பரவாயில்ல, அவங்க ஐயாவை முதுகுல தான் குத்தினேன், ஆனா அவன் மூக்குலையே குத்தி இருக்காப்புலையே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கா போல. அதாவது நான் அவர் தோத்துட்டார் அது உண்மை, ஆனா அவர் தோத்ததுக்கு நான் காரணம்னு ஏன் மேல பழிய தூக்கி போறாரு பத்தியான்னு நொண்ணாமல, அதுக்கு நான் காரணம் கிடையாது, தோத்ததுக்கு முழுக்க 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 அண்ணாமலை தான் காரணம். இந்த மாதிரி ஆளுகளை வச்சிருந்தா அவரு இருக்கிற அத்தனை இத்தனை தொகுதியில ஜெயிச்சதே பெருசியா, ஏதோ ஓரளவு நல்ல ஆளுகளை கொஞ்சம் தொகுதியில வச்சிருக்காரு போல, தமிழ்நாட்டில் மட்டும்தான் லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு இந்த பக்கம் பழனிசாமி ஐயா. ஏன்னா அவர் ரொம்ப அழகா சொன்னாப்புல பழனிசாமி ஐயா, இங்க பாருங்க, இவர் வாயை திறந்து ஏதாச்சும் ஒரு உண்மையை, தமிழ்நாட்டை நான் தான் காப்பாற்ற போறேன், நான் தான் காப்பாற்ற போறேன், 3 வருஷமா தமிழ்நாட்டுக்கு என்னத்தை கொண்டு வந்தார்? முதல்ல அதை சொல்லு. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு திட்டத்தை சொல்ல சொல்லுங்க. நான் ஒன்றியத்துக்கிட்ட இதை பேசி வம்பிழுத்து சண்டை போட்டு ரத்த சிந்தி அடி வாங்கி மிதி வாங்கி கேவலப்பட்டு நான் இந்த திட்டத்தை கொண்டாந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சேர்த்துட்டேன் அப்படின்னு ஒரு திட்டம் சொல்ல சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேங்க. அவர் பெரிய அறிவாளி தான். ஏன்னா இவர் மொத்த படித்தவர், அரசியல் சாணி, அரசியல் ஞானி. இதையெல்லாம் வந்து நம்மக்கிட்ட அதாவது மக்கள்கிட்ட இதெல்லாம் சொல்லி அவங்க கூஸ் பம்ப்ஸு கொண்டு வரலாம். அதான் ஐயா மோடியை பக்கத்தில் நிற்க வச்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, பக்கத்தில் நிற்க வச்சுக்கிட்டதுனால நமக்கு என்ன யூஸு? இது வரைக்கும் அவருக்கு யூஸ். அவர் வளர்த்தாரு, அவர் வளர்த்துக்கிட்டாரு, பொட்டி பொட்டியை வாங்கிக்கிட்டாரு, சேர்த்துக்கிட்டாரு. ஆனால் என்ன செஞ்சாரு? அவருக்கு செஞ்சுக்கிட்டாரு தவிர உங்களுக்கு ஒன்றும் செய்யலை, கட்சிக்கு அவர் ஒன்றும் பண்ணலை. வாயை திறந்தாலே பொய் தான். முழுக்க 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 அண்டா அண்டாவா சுட்டு நமக்கு கொடுக்கல, அவங்க கட்சிக்கு சேர்த்தே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு முறை இங்கேருந்து டெல்லிக்கு போகிறப்ப கூடவே ஒரு அண்டா வடையையும் கொண்டு போவாப்புல. கொண்டு வாங்கி எல்லாருக்கும் முன்னாடி வாயில வடையை வச்சுட்டு பேசாம வந்துக்கிட்டே இருப்பார். இதுதான் நடந்தது. மோடி ஐயா முழிச்சுக்கிட்டா அவருக்கு நல்லது. இல்லை இதை இன்னமும் நம்பிக்கிட்டு இருந்தா முக்காடு போட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு அவர் இந்த பக்கம் அவரோட மனசுல உள்ளதையெல்லாம் அள்ளி தெளிச்சுட்டாருன்னு வைங்க. அதாவது கிட்டத்தட்ட இந்த பாசகவை அழிக்கிற ஆயுதம் வெளியில எல்லாம் கிடையாது, உள்ளுக்குள்ளேயே தீட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு சூசைட் பாம் மாதிரி, அது வெடிச்சு, ஆனால் அது பொழைச்சிக்கும். அந்த சூசைட் பாம்போட டெக்னிக் அது, அது பொழைச்சிக்கும். ஆனால் சுற்றி அத்தனை பேரையும் காலி பண்ணிடும். இதுக்கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்கன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இந்த பக்கம் அது அப்படியே அண்ணாமலை அண்ணங்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. எவன் கேட்டான்னு தெரியல. அவர் பேசிட்டு போனால் அவர் மனசுல உள்ளது பேசுறாரு. அங்கே ஏன்டா நீங்கள் கொண்டு மைக்க வைக்கிறீங்க? வைக்காம இருந்தால் ஐயா இதெல்லாம் பேசியிருப்பாரா? ரூமுக்குள்ளே போயிட்டு தாராளமாக பேசிட்டு ஜாலியாக போயிருப்பார்ல. அதுக்கு அவர் சொல்றாரு, என்னைய பற்றி பேசுறதுக்கு இவருக்கெல்லாம் என்னங்க தகுதி இருக்கு? யாருங்க இவர்? ஆஃப்டர் ஆல் ஒரு சின்ன கட்சிக்கு தலைவர் அப்படின்ற மாதிரியே பேசிட்டு போயிட்டாருப்பா. அதாவது என் கட்சியை எப்படி நடத்தணும்னு எனக்கு தெரியும், மன்னிக்கணும், என் மாநில கட்சியை எப்படி நடத்துறதுன்னு எனக்கு தெரியும் அப்படி நீங்கள் சொல்லியிருக்கணும். உங்கள் கட்சியன்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பயந்துருவாங்க இல்லை, என் கட்சியை எப்படி நடத்துறதுன்னு எனக்கு தெரியும். முதல்ல அவரை போயிட்டு கட்சியை எப்படி நடத்துறதுன்னு பார்க்க சொல்லுங்க. எங்கள் ஐயா தயவுல, அவர் தயவுல வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டு இருந்தாப்புல 3.5 வருஷமா. அவர் மட்டும் இல்லைன்னா என்னைக்கே அவர் என்னென்னத்தையோ பிடிச்சி உருவி இருப்பாங்க. எந்த கோலத்தில் இருப்பாரு நமக்கே தெரியாம போயிருக்கு. நாங்க காப்பாற்றணுங்க, நாங்க காப்பாற்றணும். நாங்க இல்லைன்னா அந்த சேர்ல அது உட்கார்ந்து இருக்குமா? என்னைக்கே சேர் அப்படியே குப்பரை கவுத்து போட்டிருப்பாங்க, எந்திரிச்சிருக்க கூட முடியாது. அப்படியெல்லாம் இருந்துட்டு இன்னைக்கு உட்கார்ந்து என்னமோ நாங்கள் தான், நாங்கள் மட்டும் இல்லைன்னு வைங்கல, அது என்ன கேடாயிருக்குன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது, எங்களை பகைச்சிக்கிட்டதுனால தான் பாதி இடத்துல டெபாசிட்டே வாங்கலை. நாங்கள் மட்டும், அதாவது இந்த வடிவேல் காமெடி இருக்கும்ல, என்னை அடிச்சுட்டு ஒரு எட்டு போயிருப்பானாவே, அதே மாதிரியே தான் அண்ணாமலைன்னு பேசிக்கிட்டு இருந்தார். எங்கள் கூட மட்டும் இருந்திருந்தா இந்நேரத்துக்கு இந்த பேச்செல்லாம் தேவையா தேவையான்னு கேட்குறேன். எவ்வளவு கம்பீரமாக இருந்திருக்கலாம். நாங்கள் இந்நேரம் 40ஐயும் ஜெயிக்க வச்சு கொடுத்துருப்போம்ல. ஏன்னா அண்ணன் இல்லை, அண்ணன் 20 ஜெயிச்சிருக்காரு இல்லையா, அதனால அவங்களுக்கு 40 ஜெயிச்சு கொடுத்துருவாரு அண்ணன். பேச வேண்டியதான உங்களையெல்லாம் யாரு இப்போ கேட்க போறா? அதாவது அதிமுக டெபாசிட் வாங்காததுக்கு பாசக கூட கூட்டணி வைக்காததுதான் காரணம். வச்சிருந்தா இந்நேரம் நாங்கெல்லாம் கிழிச்சிருப்போம். அண்ணன் சொல்லியிருக்காருப்பா, அதை நாங்கள் காப்பாற்றிருப்போம்ல. இப்போ பாருங்க, செத்து கருவாடா கிடக்குது, யாருமே சீண்ட மாட்டேன்றாங்க. அந்த பக்கம் யாராச்சும் போய் பார்த்தீங்களா? எல்லாரும் எங்க பக்கம் தான். ஆனால் இத்தனை பேர் இருந்து அங்கே அண்ணனால ஒன்றும் பண்ண முடியலன்னு வைங்க, அது வேற பிரச்சனை. அண்ணன் ரொம்ப அசால்ட்டா அழகா, அவருக்கு நம்பிக்கை துரோகின்னு ஒரு பேர். அவரோட சுயநலங்க, வேற எதுவுமே இல்லைங்க. தான் நல்லா இருக்கணுன்றதுக்காக நல்லா இருந்த ஒரு கட்சியை நாசம் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே எங்கே ஆரம்பிச்சதுன்னா விக்கிரவாண்டி தேர்தலில் ஆரம்பிக்குது. ஏன்னா விக்கிரவாண்டியில் அண்ணன் போட்டி போடுறதுக்காக அண்ணன் போட்டி போடல, அண்ணன் சார்பாக பாமக போட்டி போடுறாங்கன்னு. அப்படித்தான் இப்போ தமிழ்நாட்டில் அந்த கூட்டணியில் யார் போட்டி போட்டாலும் அண்ணனுக்கு பதிலாக போட்டி போடுறார். அதாவது இருக்கிற எல்லா தொகுதியிலையும் அண்ணன் வந்து தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பான்ற மாதிரி அண்ணன் இந்த பாசக சார்பாக அவங்க போட்டி போடல, அண்ணனுக்கு பதிலாக போட்டி போடுறாங்க. அத்தனை உசுர்லையும் அண்ணன் உசுறு கலந்து இருக்கு. அந்த விக்கிரவாண்டி தேர்தலில் உள்ள போறதுக்காகத்தான் அத்தனை பேரும் இது. ஏன்னா அதிமுக இடையில ஜகா வாங்கிடுச்சு, வேண்டாங்க நாங்கள் போகலைங்க போடலைங்க, ஏன்னா எங்களுக்கு இந்த எலெக்ஷன் மேலே நம்பிக்கை இல்லைங்க. அப்புறம் ஏன் 40 தொகுதியிலையும், ஏன்னா இங்கேயும் பகைச்சிக்கிட்டாச்சு அங்கேயும் பகைச்சிக்கிட்டாச்சு, அப்புறம் ஏன் 40 தொகுதியில் போட்டி போட அந்த கேள்வியும் வேற வரும். ஆனால் அண்ணாமலைன்னு இன்னொரு கேள்வி எடுத்து வைக்கிறார். சரிப்பா, அப்போ இதே நிலைமை தான் 2026லையும் வரும், அப்போ அங்கேயும் நீங்கள் போட்டி போட மாட்டீங்களா? அங்கே மட்டும் போயிடல, அப்புறம் அங்கே மட்டும் எதுக்கு போட்டி போடுறீங்க? அங்கே போட்டி போடுறீங்கன்னா இங்கே ஏன் போட்டி போடல? இங்கே போட்டி போடலாம், அங்கேயும் நீங்கள் போட்டி போடாமல் இருக்கணும்ல, அதை செய்வீங்களா அப்படிங்கிறதுக்கு அதுக்கு அங்கே பதில் இல்லை. அது வேண்டாங்க, எதுங்க தேவையில்லாமல் இது, நாங்கள் இந்த போட்டி தேர்தலில் நாங்கள் போட்டி போடலைங்க அப்படின்னு சொல்லி ஐயா பழனிசாமியும் டீசெண்டாக ஒதுங்கிக்கிட்டான்னு. ஆக்சுவலி ஒதுங்கிக்கிட்டார். நியாயமாக பார்த்தா ஒதுங்கி இருக்கக்கூடாது. ஏன்னா அரசியலையும் சரி ஆன்மீகத்திலையும் சரி கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் நம்மளை வந்து ஒன்றத்துக்கும் உதவாதவங்கன்னு சொல்லி விடுவாங்க. ஆனால் இது ஐயா எந்த ஒரு டிசிஷன் எடுத்ததில்ல, எடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் அவர் இருந்திருக்காரு. இதை தொக்கா பிடிச்சிக்கிட்டு போட்டி போட வக்கு இல்லை, போட்டி போட தைரியம் இல்லை, இவங்கெல்லாம் என்ன பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி கண்ட மேனிக்கு கல்வியை கழுவி ஊத்துறாங்க. அதுக்கு தான் எடப்பாடியார் நான் தான் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டேன் ஐயா, நான் ஏன் போட்டி போடலன்ட்டு மறுபடியும் அங்கேயே நோண்டிக்கிட்டு இருக்கிய, அதை தாண்டி வெளில வாங்க. ஏன்னா இப்போ என்ன பிரச்சனைனா இருக்கிறவங்களுக்கு இந்த அதிமுக ஓட்டை யாரு வாங்குறது?
ஏன்னா இந்த அதிமுக ஓட்டை எவன் பிரிக்கிறானோ அவனுக்கு தான் இனிமே அதிமுக ஓட்டு போகுன்ற ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. எங்கே பிரியுது, யாரு பிரியிறா, யாருக்கு போட போறாங்க சொல்ல முடியாது. சம்பந்தமே இல்லாமல் எங்கேயோ போய் கூட இந்த ஓட்டு வந்து சேரலாம், உங்களுக்கு இல்லை அவங்களுக்கு இல்லைன்ட்டு. ஆனால் யாருக்கோ ஒருத்தருக்கு இந்த ஓட்டு போய் விழுக போகுது. அதை வாங்குறதுக்காகத்தான் ஊரெல்லாம் போயிட்டு என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு அண்ணனை பற்றி கேட்கவா வேணும். இதில் இடையில கூட ஒரு விஷயம் சொன்னாப்லையே, ஜெயலலிதா மோடியின் ஆசி பெற்றவர் ஜெயலலிதான்ட்டு. அந்த அம்மா என்ன குத்து குத்து இருந்துச்சுன்னா அந்த அம்மா இங்கே இருந்து பார்த்தவங்களுக்கு நல்ல அண்ணன் இங்கே இல்லை, அப்போ மோடியா இந்த லேடியா வரட்டும் அந்த கேடி அப்படின்ற மாதிரியா பேசுனாங்க. ஃப்ளோவில் வந்துருச்சு, யாரும் தப்பாக எடுத்துக்க கூடாது. அந்த மாதிரியே பேசிட்டு அந்த அம்மா நேருக்கு நேராக நின்று பாக்ஸிங்கு, நீ முடிஞ்சா நீ தான் பெரிய இதுவாச்சே, காலை எடுத்து வச்சு பாரு, ஜெயிச்சு பாரு. அந்த அம்மா எப்படியெல்லாம் வந்து டிசைன் டிசைனாக அடிச்சிச்சு அந்த அம்மா. அதையெல்லாம் அண்ணனுக்கு யாராவது எடுத்து சொல்லிட்டா நல்லா இருக்கும். ஸோ இப்படி வர்றது தான் அண்ணனோட பழக்கம். அண்ணன் இடையில ஈரோடு இடைத்தேர்தலை வேற எடுத்தார், கிழக்கு இடைத்தேர்தல் இருக்குல்ல, அந்த இடைத்தேர்தல் எடுத்து எப்படியெல்லாம் என்கிட்ட கெஞ்சினார் தெரியுமா அந்த பழனிசாமி. இப்போ அப்படியே பெருசா அப்படியே நெஞ்ச வடைச்சிக்கிட்டு பேசுறாருல்ல, இதே பழனிசாமி என்கிட்ட வாயை பொத்தி கையை பொத்தி நின்று அந்த ஈரோடு இடைத்தேர்தலுக்கு யாரையும் நிற்காம பார்த்துக்குங்க அப்படின்னு என்கிட்ட கெஞ்சினதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நானும் சரி ஜெயிச்சிருவாப்புல, ஏன்னா எங்கள் அம்மா பிறந்த ஊர், கட்சியோட இது, நாங்கள் அது அப்படின்னு சொல்லி நிறையா பேசி என்னை நம்ப வச்சு எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ண வச்சு அவங்க எல்லாரையும் வெளியே ஏற்றி இவர் உள்ள பூந்து அதுக்கப்புறம் மொத்தமாக தோற்று அசிங்கப்பட்டு நின்னாரு. அதையெல்லாம் மறந்துட்டாரா? இது வரைக்கும் எங்கே ஜெயிச்சிருக்காரு அவர்? எலெக்ஷன்னு வந்துட்டார். ஆனால் அண்ணன் நின்ன எலெக்ஷன்லாம் ஜெயிச்சிட்டாப்புல, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆனால் வெளியில சொல்ல மாட்டேன்றார், அவ்வளவுதான். மற்றபடி நின்று அவர் ஹவுசிங் போர்டு எலெக்ஷனில் நின்றுப்பார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கட்சிக்குள்ளேயே ஏதாச்சும் ஒரு எலெக்ஷன் நடத்திருப்பார், அதுலலாம் அண்ணன் அழகாக ஜெயிச்சிட்டார். ஜென்ரல் எலெக்ஷன் வரும்போது தான் எங்கேயோ ஒன்று அண்ணனுக்கு மிஸ் ஆகுது, பட் எங்கேன்னு தெரியல. ஆனால் ஒரு பாயிண்ட் நல்லா பிடிச்சார். ஏதோ பேசினிய பெருசாக கோயம்புத்தூர் கோட்டைன்னு கொக்கரிச்சிய அவுட் ஆஃப் 10 MLA 9 MLA உங்கள் ஆளுக தானே, அங்கே என்னத்தா பண்ணி கிழிச்சிங்க? நீ வாங்கினதை விட நான் அதிகமாக வாங்கியிருக்கேன், ஏதோ கொஞ்சம் மிஸ் ஆனதுனால டெபாசிட் கிடச்சது, இல்லைன்னா அங்கேயே உனக்கு எல்லாமே அழிஞ்சு போயிருக்கும்பா. அதிமுகன்னு ஒன்று அழிகிறதுக்கு காரணம் அது இந்த பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறது. பாஜக தமிழ்நாட்டில் புல்லு பூண்டு கூட முளைக்காம இருக்காரு, அதுக்கு காரணம் இவர் தான் அப்படின்னு இவர் பேசிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு பேர்ல யார் சொல்றது உண்மை, இல்லை ரெண்டு பேரும் சொல்றதே உண்மையா? எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கு. ஸோ இதை யாரு என்ன இது இந்த பிரச்சனை எப்போ முடிய போகுதுன்னு தெரியல. இனிமே அதாவது கொஞ்சம் நஞ்சம் ஏதாச்சும் இணையும் அப்படின்னு ஓரளவுக்கு எவனோ ஒருத்தர் நம்பிக்கை வச்சிருந்தேன், அந்த நம்பிக்கையும் அப்படியே கீழே போட்டு நச்சு விட்டாங்க. இனிமே நடக்குமா இது, உருவாகுமா இது? இந்த புழுவை போட்டு மிதிப்பாங்க இல்லை, செத்துருச்சு.
இனிமே அது ரெண்டு ஒட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை ஒட்டுனாலும் ஒட்டுற மாதிரி வந்தாலும் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பாம்பை இடையில வச்சு வேடிக்கை விட்டுருவாங்க, சேர விடாத மாதிரியே. அப்படித்தான் நடக்குது. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரில் யார் சொன்னது உண்மை, யார் சொன்னது பொய்? ரெண்டு பேர் சொன்னது உண்மையா, இல்லை ரெண்டு பேர் சொன்னது பொய்யா? இல்லை இவங்க ரெண்டு பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்களே, மேலே சில பேர், கீழேயும் சில பேர், அவங்க இதில் எதை நம்புறதுன்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்காங்கப்பா. அதனால் எனக்கு உண்மையில இதெல்லாம் பேசுகிறத பார்க்குறப்ப இந்த ரெண்டு தெய்வங்களும் சொல்கிறது உண்மைன்ற மாதிரி தான் தோணுது. பட் எந்த தெய்வம் ஓவராக உண்மையை சொல்லுதுங்கிறது என்னால் வந்து கண்டுபிடிக்கவே முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.